ஏங்க இது வந்து ட்ரெய்லர் ரிலீஸ், இதில் போய் பாட்டு பாட சொல்லி லீக் பண்ண சொல்கிறாங்களே, பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாடலாமா கேட்டேன்.
இல்லையா?
நான் இசையமைப்பாளரோட ஒப்புதலோடு அதெல்லாம் பாடலாமா?
அப்போ நான் பாடணும்னா நான் வந்து என்னோட அவர் சேர்ந்து பாடினாருன்னா கொஞ்சம்
ப்ரோ.
நாங்கள் சந்தோஷ் சாருடைய பட்டறையிலேருந்து வந்தவங்க, எப்படி எங்கள் திறமையை காட்டணும்னு அதுக்கு தான் கூப்பிட்றேன் நான். அந்த செல்லு கொடுங்கண்ணே, லிரிக் அதில் இருக்குண்ணே. வாங்க வாங்க. என்ன
பிரணவ் ப்ரோ வாங்க வாங்க வாங்க. நீங்க தான் நீங்க.
ஏதாச்சும் பேசுங்க, நான் அந்த பாட்டை எடுத்துக்கிறேன். கைகள்லாம் ஆடுது, பதட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியல. அதாவது ஒன்றுமே இல்லை, இந்த பாட்டை நல்லா எழுதியிருக்கிறாங்க. அதை நாங்கள் எந்த பட்டறையிலேருந்து வந்திருக்கோம்னு நிரூபிக்கிற மாதிரி மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பல்லவி தான் பாட போகிறேன், ஆனால் அந்த பல்லவியே ஒரு ஃபுல் பாட்டு மாதிரி இருக்கும். இவ்வளோ லென்த்தாக எப்படி ஒரு பல்லவி இவ்வளோ அழகாக சூப்பராக மனசில் இறங்குறது மாதிரி அதுக்கு மெட்டமைக்க முடியும் அப்படின்னு சூப்பராக பண்ணியிருக்கிறாரு பிரணவ். அதே மாதிரி அதுக்கு தப்பு கொடுக்குறது மாதிரி என் நண்பர் மோகன் ராஜா சரியான வார்த்தைகள் எழுதியிருக்கிறாங்க. நான் அந்த வேளையில் ரெண்டு பேருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாட்டில் நானும் ஒரு ஆளாக இருந்ததுக்கு.